தேர்தல் பிரச்சாரம் என்பது மதுரை வளரணும். ஒரு வேட்பாளராக நான் சென்ற இடங்களில் எல்லாம் என்ன சொன்னேன்? நான் வெற்றி பெற்றால் மதுரையை துபாய் ஆக்குவேன், மதுரையை சிங்கப்பூர் ஆக்குவேன், அப்படிலாம் உங்களுக்கு பொய் வாக்குறுதியெல்லாம் சொல்ல மாட்டேன். நான் வெற்றி பெற்றால் குறைந்தபட்சம் மதுரையை கோவை மாதிரியாவது மாற்றுவேன் என்று நான் தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தேன். அவர்கள் சுலபமாக புரிந்து கொள்வதற்கு ஒரு உதாரணம் சொன்னேன். சென்ற ஆண்டு மதுரையினுடைய GST collection 600 கோடி ரூபாய். சென்ற ஆண்டு கோவையினுடைய GST வருவாய் 4000 கோடி ரூபாய். 7 மடங்கு அதிகமாக இருக்கு மதுரையை விட. அதனால நாம் வளர வேண்டியது ரொம்ப இருக்குன்னு சொல்லி உங்களை தான், உங்க மேல தான் பொறாமப்பட்டு பாசிட்டிவ் ஜெலஸ், மதுரைக்காரங்களை உசுப்பேத்துறதுக்கு நான் கோயம்புத்தூர்காரங்களை தான் பொறாமைக்கு இழுத்து கொள்வது வழக்கம். 3 தமிழ் இருப்பதா சொல்லுவாங்க, இயல், இசை, நாடகம். நான் பல இடங்களில் சொல்றது உண்டு. நான்காவது ஒரு தமிழ் இருக்கு, அது மரியாதை தமிழ். அது கொங்குல மாத்திரம்தான் இருக்கும். மரியாதையோட பேசுற. திட்டினா கூட என்னடான்னு திட்ட மாட்டான், என்னங்கடான்னு திட்டுவான். அது மாதிரி போடான்னு சொல்ல மாட்டான், போங்கடாம்பான். அது மாதிரி மரியாதையுடன் பேசுவது எப்படி என்பதை இந்த கொங்கு மண்டலத்தில் தான் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இந்த மண்ணின் மீது ஒரு மரியாதையுடன், அந்த மக்கள் மீது ஒரு மரியாதையுடன் தான் நான் இங்கே வந்திருக்கேன். 75 ஆண்டு காலம் இந்திய அரசியல் அமைப்பு எப்படி இருந்தது என்பதை பற்றி, அல்லது இந்திய அரசமைப்பை பற்றிய ஒரு பார்வை இது. இது ஒரு பருந்து பார்வை தான். பேர்ட்ஸ் ஐ வியூ என்று சொல்வார்களே, அது மாதிரி தான். ஏதோ கொஞ்சம் சொல்ல முடியும். புதிதாக உருவான ஒரு தேசத்தில் அரசமைப்பை உருவாக்குவது ரொம்ப சுலபம். நாமெல்லாம் சேர்ந்து ஒரு காலனி வீடுகள் கட்டுவோம், ஒரு ரெசிடென்ஸ் அசோசியேஷன் உருவாக்குவோம். அதை ஒரு சொசைட்டியாவோ ட்ரஸ்டாவோ பதியணும்னா பைலா உடனே எழுதிடலாம். ஒரு 10 பேர் சேர்ந்து 10 நிமிஷத்தில் எழுதி முடிச்சிடலாம் பைலா. எல்லாரும் ஒன்றா குடியிருந்தவங்க, எங்கெங்கேருந்தோ வந்திருக்காங்க, குடியேறி இருக்கிறாங்க. நமக்கு இன்னும் சில பொதுவான சட்டத்திட்டங்களை பைலா வகுத்து கொள்ளலாம். அப்படிதான் அமெரிக்கா மாதிரி நாடுகள்லாம் ஒரு குடியேற்ற நாடு தான். ரஷ்யா மாதிரி, சீனா மாதிரி நாடுகள்லாம் ஒரு பெரிய அரசியல் சித்தாந்தத்தின் வெளிப்படையாக வந்து தங்களுக்கென்று கம்யூனிஸ்ட் அரசமைப்பை உருவாக்கி கொண்டார்கள். ஐரோப்பாவில் நேஷன் ஸ்டேட்ஸ் இதெல்லாம் உருவாகி ஒரு 1000 வருஷம் தான் ஆகுது. அதனால அவங்களுக்கும் தெளிவான ஒரு அரசமைப்பு அவங்க உருவாக்கி கொண்டார்கள். ஜப்பான் மாதிரி நாடுகள் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஜப்பான் நாட்டினுடைய கான்ஸ்டிடியூஷன் ஜப்பான்காரனே எழுதவில்லை. இரண்டாம் உலகப் போர்ல ஜப்பான் தோற்று போனவுடன் அமெரிக்காவினுடைய இராணுவ அதிகாரிகள் எழுதுனது தான் ஜப்பான் நாட்டினுடைய அரசியல் அமைப்பு. இப்போ அதான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறது தான். ஒரு நாட்டினுடைய அரசியல் அமைப்பை அந்த தேசத்துக்காரன் எழுதவில்லைன்னா அது ஜப்பானுடைய கான்ஸ்டிடியூஷன் தான்.
ஆனால் நமது நாடு அப்படி இல்லை. 5000 வருஷம், 10,000 வருஷம், 20,000 வருஷம். பாரதி சொல்றான்ல, தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்த்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். அவ்வளவு பழமையான ஒரு நாட்டுக்கு ஒரு அரசமைப்பை உருவாக்குவது அவ்வளவு சுலபம் இல்லை. ஏற்கனவே நிறைய அரசியல் சிந்தனைகள் கோலோச்சிய ஒரு மண் இந்த பாரத நாட்டினுடைய மண். சாணக்கியர் எழுதின அர்த்த சாஸ்திரம், நீங்க பீஷ்மர் மகாபாரதத்தில் எப்படிலாம் அரசாட்சி இருக்கணும், கவர்னன்ஸ் இருக்கணும்னு சாந்தி பர்வதத்தில் பாண்டவர்களுக்கு விளக்குகிற அந்த உரை, விதுர நீதி, தமிழ்ல திருக்குறள், இப்படி எவ்வளவோ அறிவுரைகள். ஒரு நல்ல ஆட்சி எப்படி இருக்கணும், அரசாங்கம் எப்படி இருக்கணும், விதிமுறைகள் எப்படி இருக்கணும், இப்படி உருவாக்கிய தேசம் இந்த தேசம். அதுல ஒரு அரசமைப்பை உருவாக்குவதற்கு நமது முன்னோர்கள், தி கான்ஸ்டிடியூஷனல் ஃபோர் ஃபாதர்ஸ், எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அவ்வளவு சுலபம் இல்லை. அதனாலதான் இங்கே அவ்வளவு நீண்ட நெடிய ஒரு அரசியலமைப்பு தேவைப்படுகிறது. இன்னொரு பக்கம் மக்களுக்கு பெரிய அரசாங்கம் யார் கையில் இருக்கு என்பதை பற்றி அக்கறை பெருசா இல்லை. ஏன்னா நம்ம நாடே டீசென்ட்ரலைஸ்டு கவர்னன்ஸ். டெல்லியில சுல்தானா யார் இருந்தாலும் சரி, பாதுஷாவா யார் இருந்தாலும் சரி, சக்கரவர்த்தி யார் இருந்தாலும் சரி, அவன் ஊர் அவன் கையில இருக்கும். அவன் ஊர் கோயில் குளம் அவன் கையில இருக்கும். அவன் ஊர் கல்வி அவன்கிட்ட இருக்கும். ஒரு வில்லேஜ் ரிப்பப்ளிக் இருக்கும் அங்க. அதனால டெல்லியில யார் ஆட்சி செய்கிறார் என்பதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அப்படி ஒரு திருக்கூட்டம் இந்த நாட்டில். மன்னன் யாருன்றதை பத்தி பெருசா இல்லை, அவன் தர்மத்தின்படி ஆட்சி செய்கிறானா மன்னன், அவ்வளவுதான். 47 ஆகஸ்ட் 15 டெல்லியில ஒரு மூத்த பத்திரிகையாளர் சுதந்திரம் கிடைத்ததை கொண்டாடணும், டெல்லியிலேயே இந்த பத்திரிகையாளர்களோட எலீட் பொலிட்டீஷியன்ஸோட கொண்டாட வேண்டாம், டெல்லிக்கு அவுட்டர்ல ஒரு 100 கிலோமீட்டர் போய் ஒரு கிராமத்து மக்களோட கொண்டாடுவோம் அப்படின்னு நிறைய லட்டுலாம் வாங்கிட்டு போனாராம். கார்ல போய் கிராமத்தில் போய் இறங்கி எல்லாருக்கும் லட்டு கொடுத்துருக்காரு. என்ன விசேஷம், நீங்க டெல்லியிலேருந்து வந்து லட்டு கொடுக்குறீங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அவர் சொன்னாராம், நம்ம இத்தனை நாள் ஆட்சி பண்ண வெள்ளைக்காரன் இந்த நாட்டை விட்டு போயிட்டான், வெள்ளைக்காரன் வெளியில போயிட்டான், நாம சுதந்திரம் அடைஞ்சிட்டோம், அதனால லட்டு நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டு சுதந்திரத்தை கொண்டாடுவோம். அப்போ ஒரு கிராமத்து பெரியவர் கேட்டாராம் லட்டு சாப்பிட்டுக்கிட்டே, தம்பி இந்த வெள்ளைக்காரன் வெளியில போயிட்டான்னு சொன்னியே, அவன் எப்ப உள்ள வந்தான் அப்படின்னு கேட்டாராம். அவர் எழுதுறாரு, டெல்லிக்கு அவுட்டர்ல 100 கிலோமீட்டர்ல இருக்கிற ஒரு கிராமத்துக்கு இந்த நாட்டை வெள்ளைக்காரன் ஆட்சி பண்றான், அவன் வெளியில இருந்து வந்தவன், அவனை போராடி விரட்டி அடிச்சு வெளியில அனுப்பிச்சிட்டோம், அதைத்தான் சுதந்திரம்னு சொல்றோம். எந்த ஒரு அரசியல் தகவலும் அவனுக்கு தெரியாது.
ஆனால் அவனுக்கு தர்மம் தெரியும், ஆன்மீகம் தெரியும், தேசம் தெரியும், வாழ்க்கை முறை தெரியும், பண்பாடு தெரியும். அதற்காக அவனுக்கு உயிரை கொடுக்கவும் தெரியும். அப்படி ஒரு தேசத்துல தான் அரசியல் சாசனம் உருவாச்சு. அரசியல் சாசனம் உருவானாலும் இது சாதாரண அரசியல் இல்லை. இந்த உலகத்திலே the longest, the lengthiest, the thickest constitution Indian constitution தான். The longest, largest, thickest, என்ன வேணாலும் இஎஸ்டி சேர்த்துங்க. ஜிஎஸ்டி இல்லை, இஎஸ்டி. உங்க ஊர்ல ஜிஎஸ்டினாலே பயமா இருக்கு, அப்படி சேர்த்துக்கலாம் நீங்க. அமெரிக்க நாட்டினுடைய அரசமைப்பு இன்க்ளூசிவ் ஆஃப் அமெண்ட்மெண்ட்ஸ் 20 பக்கம் தான். பிரான்சினுடைய அரசமைப்பு 25 பக்கம் தான். இத்தாலியினுடைய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இத்தாலி 35 பக்கம் தான். சோனியா காந்தி அம்மா இந்தியாவுக்கு வராமல் இத்தாலியில இருந்தாங்கன்னா இத்தாலி கான்ஸ்டிடியூஷனை சிம்பிளா பாக்கெட் டிக்ஷனரி மாதிரி வச்சுக்கிட்டு பதவி பிரமாணம் எடுத்துருக்கலாம். இங்க வந்து பெருசா வச்சுக்கிட்டு கூட நம்ம பிரியங்கா அக்கா பதவி பிரமாணம் எடுத்திருக்காங்க. இதை பைபிளை வச்சு, இது பைபிள் மாதிரி கான்ஸ்டிடியூஷனை வச்சுக்கிட்டு பதவி பிரமாணம் எடுத்திருக்காங்க. இப்போ இந்த இந்திரா காந்தி குடும்பம், சோனியா குடும்பத்துக்கெல்லாம் அரசமைப்பு மேலே பெரிய அன்பு, காதல், ஈர்ப்பு எல்லாம் வந்திருக்கு. கிரஷ் வந்திருக்கு. கான்ஸ்டிடியூஷன் மேலே ஒரு கிரஷ் வந்திருக்கு, அவ்வளவு அன்பு வந்திருக்கு. ஆனால் இந்தியாவின் அரசமைப்பு 250 பக்கம். இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் எல்லாம் சேர்த்தா எத்தனை பக்கம் வரும் தெரியாது எனக்கு. இது வரைக்கும் 106 முறை அமெண்ட்மெண்ட் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. இந்த 75 வருஷத்துக்குள்ள 106 டைம்ஸ் போன 23 செப்டம்பரோட சேர்த்து அரசியல் சாசன திருத்தம், அரசமைப்பு சட்ட திருத்தம் வந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு அரசமைப்பு. இந்த இடத்துல நான் பிரியங்கா காந்தி பேர் சொன்னதுனால ஒரு சம்பவத்தை சொல்றேன். ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, காங்கிரஸ்காரங்கெல்லாம் கையில ஒரு அரசமைப்பு சட்டத்தை வச்சுக்கிட்டு பதவி பிரமாணம் பண்றாங்களே, இந்த பதவி பிரமாணம், இந்த அரசமைப்பு சட்டமே ஜனதா கட்சி கொண்டு வந்த அரசமைப்பு சட்டம், ஜவஹர்லால் நேரு கொண்டு வந்த சட்டம் இல்லை அது. ஏன்னா இந்திரா காந்தி அம்மா 1975 42 அமெண்ட்மெண்ட், 42nd amendment மூலமா அரசமைப்பினுடைய அடிப்படை அம்சங்கள் அத்தனை நீக்கிட்டாங்க. அரசமைப்பு சட்டத்தில் கொடுத்த அடிப்படை உரிமைகள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாம் வித்ட்ரான் இன் எமர்ஜென்சி. உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு நாம அந்த எமர்ஜென்சி பீரியட்ல கான்ஸ்டிடியூஷனை காப்பாத்துற டேயா நாம கொண்டாடிட்டு இருக்கோம்.
அந்த அளவுக்கு இந்த அரசமைப்பின் மீது தாக்குதல் நடத்திய கட்சி காங்கிரஸ், குறிப்பா இந்திரா காங்கிரஸ். திரும்ப 77 மொரார்ஜி தேசாய் பிரதமராக வந்த பிறகு அதுல அத்வானி, வாஜ்பாய் மாதிரி மூத்த பிஜேபி தலைவர்கள், ஜனசங்க தலைவர்கள் இருந்த போது அவர்களது எண்ணிக்கையே பெரிய எண்ணிக்கை, எம்பிக்கள் 99 எம்பிக்கள், அவர்களெல்லாம் சேர்ந்து தான் இந்திரா காந்தி அம்மா திருத்தின அம்பேத்கர் எழுதிய அந்த சட்டத்தை மறுபடியும் அதை கொண்டு வந்து அதை ரிப்பீல் பண்ணது ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. இன்னைக்கு ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் பாராளுமன்றத்தில் கான்ஸ்டிடியூஷன் புக் எடுத்துக்கிட்டு பதவி பிரமாணம் பண்றாங்களே, அது பிஜேபி கொண்டு வந்த கான்ஸ்டிடியூஷன் என்பதை ராகுல் காந்திக்கு நாம சொல்லணும். அது அங்க பார்ட்டி கொண்டு வந்த கான்ஸ்டிடியூஷன் இல்லை. அந்த அளவிற்கு நிறைய இந்த அரசியல் சாசன சட்டத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. நீங்க அந்த அரசியலமைப்பினுடைய அந்த அரசியல் நிர்ணய சபையினுடைய விவாதங்களே பார்த்தீங்கன்னா வானத்துக்கும் பூமிக்கும் விவாதம் இருக்கு. சூரியனை சந்திரனை விட்டுட்டு இந்த எல்லாத்தையும் பத்தி விவாதங்கள் நடந்திருக்கு அந்த அரசமைப்பு சட்டத்துல. ஒவ்வொரு விஷயத்தை பத்தி விவாதம் நடந்திருக்கு. ஆனால் by and large it is deeply inspired by the western models. நம்ம அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிற ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கிட்டத்தட்ட யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல இருக்கிற அதுல இருந்து இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கொண்டு எழுதப்பட்டதுதான் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். நம்ம அரசியல் அமைப்பு சட்டத்தில் இருக்கிற டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ், வழிகாட்டும் நெறிமுறைகள் என்பது அயர்லாந்து மாடல், அதுல இருக்கக்கூடிய சில அடிப்படை அம்சங்களை வைத்துக்கொண்டு அதே மாதிரி ஒரு மாடலை நாம இந்தியாவில் உருவாக்கி இருக்கிறோம். எதெல்லாம் அரசாங்கம் செய்ய முடியாதோ, எதையெல்லாம் கான்ஸ்டிடியூஷனலி கேரண்டீடு இல்லையோ, இது அரசாங்கம் செய்யவில்லைன்னு நீங்க நீதிமன்றத்துக்கு வழக்கு போட முடியாத அரசாங்கத்து மேல, அதெல்லாம் டைரக்டிவ் பாலிசி. இப்போ உதாரணமா பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும்னு டைரக்டிவ் பிரின்சிபல் இருக்கு. அதனாலதான் நம்ம அண்ணன் திருமாவளவன் அரசியல் சாசனத்தின் வழிகாட்டு நெறிமுறைகளில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும்னு இருக்கு. அதனால இந்தியா முழுக்க மதுவிலக்கு கொண்டு வர்ற பொறுப்பு நரேந்திர மோடிக்கு தான் இருக்கு, மத்திய அரசுக்கு தான் இருக்கு. அதனால நாங்க மத்திய அரசை தான் வலியுறுத்துவோம். இங்க நடக்கிற டாஸ்மாக் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, அதுல வர்ற கமிஷன் தனியா வந்துட்டு இருக்கு. அதனால மத்திய அரசு தான் முழுமையாக மதுவிலக்கு கொண்டு வரணும்னாரு. ஏன்னா டைரக்டிவ் பிரின்சிபல் இருக்கு. அப்போ அதுக்கு நாம கூட பதில் கொடுத்தோம். ஒரு விவாதத்தில் நான் சொன்னேன், மதுவிலக்கு மாத்திரம் டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ்ல இருக்குன்னு மத்திய அரசு தான் காரணம் கொண்டு வாங்கன்னு சொல்லக்கூடாது. இந்தியா முழுக்க பசுவதை தடை கொண்டு வரணும்னு டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ்ல இருக்கு. அப்போ ஒண்ணு செய்யலாம், திருமாவளவனுக்கு ஒரு விஷயத்தை நினைவூட்டுகிறோம். பசுவதை தடை சட்டத்தையும் மதுவிலக்கு தடை சட்டத்தையும் ஒரே சமயத்துல மத்திய அரசு கொண்டு வரணும், ஒத்துக்கிறீங்களான்னு கேட்டோம். மறுநாள்ல அண்ணன் ராஜா அண்ணன் சொன்ன மாதிரி நவத்வாரங்களையும் மூடிட்டு சத்தம் இல்லாம போயிட்டாங்க. சத்தம் இல்லை. டைரக்டிவ் பிரின்சிபல் அது மட்டுமா இருக்கு, பசுவதை இருக்குன்னு பஞ்சாயத்து ராஜ் டைரக்டிவ் பிரின்சிபல் இருக்கு, பல விஷயங்கள் டைரக்டிவ் பிரின்சிபல் இருக்கு. அதை தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. எம்ஜிஆர்ட்ட ஒரு முறை நம்ம நினைப்போம், எம்ஜிஆர் ரொம்ப அதிகம் படிக்காதவர், ரொம்ப கரிஸ்மா பாப்புலாரிட்டி மத்தியமா வச்சுக்கிட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறோம். இல்லை, எம்ஜிஆர் அமெரிக்கா போயிருந்தார்.
அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்க தமிழ்நாட்டில் மதுவிலக்கு கொண்டு வந்திருக்கீங்களாமேன்னு கேட்டாங்க. ஆமா கொண்டு வந்திருக்கேன். அப்ப கொண்டு வந்த நேரம் அது. அவரே கொண்டு வருவார், அவரே தளர்த்துவார், ரெண்டு நடக்கும். இது அவர் மதுவிலக்கு கொண்டு வந்த நேரம். ஏன்னு கேட்டாங்க. எம்ஜிஆர் சொன்னார், மது உடம்புக்கு நல்லதில்லை, அது நிறைய இளைஞர்களை சீரழிக்குது, நிறைய குடும்பங்களை நடுத்தருவில் நிறுத்துது, அதனால மதுவிலக்கு கொண்டு வந்திருக்கு. அப்போ அமெரிக்காவில் ஒரு பெரிய புத்திசாலி கேட்டான், காஃபி டீ குடிக்கிறது கூட தான் உடம்புக்கு நல்லதில்லை, நிறைய குடும்பங்களுக்கு அதனால செலவாகுது, காஃபி என்னெல்லாம் பண்ணுதுன்னு ஒரு சின்ன விளக்கம் வேற கொடுத்தான். அப்போ உடம்புக்கு நல்லது இல்லைன்றதுனால இந்த காஃபி டீ எல்லாம் தடை பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டான். எம்ஜிஆர் ஒரு செகண்ட் அவர் அப்படியே பார்த்தாரு. இதை நான் வாசித்து கொண்டு வரும்போது எம்ஜிஆர் என்ன பதில் சொல்லியிருப்பார் நானும் ஆர்வத்தோட படித்தேன். இப்போ எம்ஜிஆர் சொன்னாரு, நான் வந்து அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீது உறுதிமொழி எடுத்து ஒரு மாநிலத்தை ஆட்சி செய்கிற முதலமைச்சர். ஏன் அரசமைப்பு சட்டத்தில் சொல்லியிருக்கு மதுவிலக்கை கொண்டு வா, மதுவை தடை செய்யுன்னு அரசமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு, நான் நிறைவேற்றுறேன். காஃபி டீ அதில் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா அதையும் நான் நிறைவேற்றுவேன்னு சொல்லிட்டார். ரொம்ப புத்திசாலித்தான பதில். பசுவதை தடை சட்டத்தை பத்தி ஏன் பிஜேபி காரன் பேசுறான்றதுக்கு ரொம்ப டெக்னிக்கல் ஆன்சர் இதுதான். கான்ஸ்டியூஷன்ல சொல்லியிருக்கு, அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டில் பசுவதை தடை சட்டம் ஐயா காமராஜர் ஆட்சியில் இருக்கும்போது தான் வந்திருக்கு. காமராஜர் தான் பசுவதை தடை சட்டத்தை கொண்டு வந்திருக்கார் 50களில். அப்படி நாம கான்ஸ்டியூஷன் அடிப்படையாக வைத்துக்கொண்டு கான்ஸ்டியூஷன்ல இருக்கிற Hindu values, Hindu culture, the Hindu civilization, இதை அடிப்படையாக வைத்துக் கொண்டும் நாம் இந்த அரசமைப்பை பார்க்கணும். இதுல என்ன பிரச்சனைனா, மகாத்மா காந்திக்கும் நேருக்கும் இருந்த ரொம்ப தீவிரமான கருத்து வேறுபாடு இருக்க, அது இந்த தேசத்தை பெரிதாக பாதித்திருக்கிறது என்றுதான் சொல்லுவேன். காந்தி தான் எல்லா இடத்துலையும் நேரு எனது வாரிசு, நேரு எனது வாரிசு, நேரு தான் என் சீடர் அப்படிலாம் சொன்னாரே தவிர, எந்த இடத்துலயுமே நேரு காந்தி தான் என் குருநாதர், காந்தி தான் என் மென்டார், காந்தி தான் என் ஆசான்னு சொல்லவே இல்லை. பயவில்லை, எங்கேயுமே சொல்ல, எங்கேயுமே சொல்ல. இவர் தான் என் ஆசான், இவர் சொல்றபடி தான் கேட்பேன், எங்கேயுமே சொல்ல. அதனால இவருக்கு அவருக்கு பெரிய வித்தியாசம். 1927 ரஷ்யா புரட்சி நடந்து 10 வருஷம் ஆச்சு. அப்போ உலகத்தில் உள்ள நிறைய இளம் தலைவர்களை எல்லாம் ரஷ்யாவுக்கு கூப்பிட்டாங்க, மாஸ்கோ கூப்பிட்டு 10 வருஷம் எங்க கம்யூனிஸ்ட் ஆட்சி எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு அழைத்து காண்பித்தாங்க. அதுல இந்தியாவிலேருந்து போன அந்த டெலிகேட்ஸ்ல ஜவஹர்லால் நேருவும் இருந்தார். அப்போ அவருக்கு 38 வயசு தான், இளைஞர். 17ல ரஷ்ய புரட்சி, 27ல 10ஆம் ஆண்டு. அப்போ he was inspired by socialist model development. அதனால அவருக்கு அந்த சோசலிசம்ன்ற வார்த்தை அப்படியே அவருக்கு உருகிக்கிட்டே இருக்கும். அதுல சோசலிஸ்ட்ல நிறைய ஷேட்ஸ் இருக்கு, ஒரு 400 வகையான சோசலிசம் இருக்கு. RSS தலைவர் சுதர்சன்ஜி இருந்தாங்க, அவங்ககிட்ட கேட்டால் சோசலிசத்தை பத்தி சொல்லுவார், 400 வகையான சோசலிசம் இருக்கு அப்படின்னு. அதுல ஒரு சோசலிசம் ஃபேபியன் சோசலிசம்னு பேரு. இந்த பெர்னாட் ஷா, ஜவஹர்லால் நேரு எல்லாம் அவங்க ஃபேபியன் சோசலிஸ்ட் ஸ்கூல்ல இருந்து அதை ரொம்ப படிச்சு வந்தவங்க.
ஆனா நம்ம அரசமைப்பு சட்டத்தில் எந்த வார்த்தை இருந்திருக்கணும்? பண்டிட் தீனதயாள் உபாத்யாய அவர்கள் அதிகமாக அறிமுகப்படுத்தின அந்தியோதயான்ற வார்த்தை இருந்திருக்கணும். ஏன்னா அது நமது தர்ம மரபுகள்ல இருந்து வந்த வார்த்தை. இல்ல மகாத்மா காந்தி அதிகமா பேசின சர்வோதயான்ற வார்த்தை அதுல இருந்து வந்திருக்கணும். எல்லோரும் நல்லா இருக்கணும்ன்ற மாடல் அதுதான் வந்திருக்கணும். அந்த மாதிரி வார்த்தையே கான்ஸ்டியூஷன்ல இல்லை. அதுக்கு பதிலாக சோசலிஸ்ட் ரிப்பப்ளிக் அப்படிதான் இருக்கு, சோசலிசம் தான் இருக்கு. ஏன்னா வெஸ்டர்ன் மாடல் அது பிடிக்குது, அது நல்லா இருக்கு, எல்லாத்தையும் அரசாங்கம் பண்ணணும், எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்ளணும். இந்த வார்த்தைகள்லாம் கவர்ச்சிகரமா இருக்கு, வசீகரமா இருக்கு. 40களில் இந்த வார்த்தையெல்லாம் ரொம்ப பிரபலமா இருந்தது. கம்யூனிசம்னு சொன்னா எல்லாரும் ஈர்க்கப்பட்டாங்க. ஒரு காலத்துல கண்ணதாசனே சொல்வாரு, 30 வயசுக்குள்ள ஒருத்தன் கம்யூனிஸ்டா இல்லைன்னா அவன் இளைஞனே இல்லை அப்படிம்பார். 40 வயசுக்கு மேல அவன் கம்யூனிஸ்டா இருந்தான்னா அவன் மனுஷனே இல்லை அப்படிம்பார். 30 வயசுக்குள்ள கீழே கம்யூனிஸ்டா இல்லைன்னா அவன் இளைஞன் இல்லையா? எல்லா இளைஞர்களும் கம்யூனிஸ்ட். 40 வயசுக்கு மேலே அவன் கம்யூனிஸ்டா தொடர்ந்தா அவன் மனுஷனே இல்லை, அவ்வளவு முட்டாளா இருக்கான்னு அர்த்தம்னு கண்ணதாசன் சொல்வார். அது மாதிரி எல்லாருக்கும் ஈர்ப்பு சோசலிசம்ங்கிறது. அந்த வார்த்தை தான் வந்ததே தவிர காந்திய இயக்கங்கள் சுதந்திர போராட்டத்தில் நம்ம பயன்படுத்தின வார்த்தைகள் சர்வோதயம் எல்லாம் கான்ஸ்டியூஷன்ல இடமே இல்லை. செக்குலரிசம்ன்ற வார்த்தை தான் பயன்படுத்தினாங்க கான்ஸ்டியூஷன்ல, அது கூட 70கள்ல. நம்ம நாட்டினுடைய அடிப்படை என்ன? ஸ்டேட்டுக்கு ரிலிஜன் இருக்காது, அரசுக்கு அரசாங்கத்துக்கு மதம் கிடையாது. மன்னனுக்கு மதம் உண்டு, மன்னனுக்கு ஆன்மீகம் உண்டு, சமயம் உண்டு. ஆனால் அந்த ராஜ்யத்துக்கு ரிலிஜன் கிடையாது. அப்படிதான் நம்ம நாட்டினுடைய பாரம்பரியம். 1944 இந்து மகா சபா ஒரு டிராஃப்ட் கான்ஸ்டியூஷன் உருவாக்குனாங்க. அது அர்ஜுன் சம்பத்ஜி அதிகம் வாசிருப்பார் நித்தம். வீர சாவர்கரே டிராஃப்ட் பண்ண கான்ஸ்டியூஷன், மாடல் கான்ஸ்டியூஷன் அது. இந்து மகாசபா கட்சி தயாரித்து வெளியிட்டது. நாம நினைப்போம் இந்து மகாசபா இந்துத்துவா இதெல்லாம் பேசின உடனே அந்த அரசமைப்பு சட்டத்துல இந்துத்துவா தான் ஸ்டேட் ரிலிஜனா இருக்கணும்னு. அதுல ரொம்ப தெளிவா சாவர்கர் சொல்லியிருக்காரு, state shall have no religion அப்படின்னு இந்து மகாசபாவுடைய கான்ஸ்டியூஷன்ல இருக்கு. இது நம்ம நாட்டினுடைய மரபு. அரசுக்கு இங்க மதம் கிடையாது. எல்லா மதங்களையும் ஏற்று போற்றுவதுதான் இந்த நாட்டினுடைய மரபு. இதுக்கு ஒரு வார்த்தை வச்சிருக்கிறான், சர்வ தர்ம சமபாவான்னு வச்சிருக்கான். எல்லா மதங்களையும் சமமாக பாதிக்கிறது, சர்வ தர்ம சமபாவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மையான அர்த்தமாக நமது அரசமைப்பு சட்டத்தில் இடம் பெற்றிருக்கணும். ஆனால் வந்தது என்ன? செக்குலரிசம். செக்குலரிசம் இதுவும் மறுபடி வெஸ்டர்ன் மாடல். நீங்க நிறைய மேல்நாட்டு அனுபவங்கள்லாம் எப்படி இருந்ததுன்னா, எங்கெல்லாம் மன்னனுக்கும் மதத்துக்கும் மத குருமார்களுக்கும் பிரச்சனை இருக்கோ அப்ப இந்த மத குருமார்கள் மன்னனுடைய ஆட்சியில் தலையிடக்கூடாதுன்னு உருவானதுதான் செக்குலரிசம். எப்ப மன்னனுக்கும் மக்களுக்கும் பிரச்சனை வந்ததோ அப்ப மக்கள் இந்த மன்னராட்சியை தூக்கி போட்டுட்டு வாக்களித்து தனக்குரிய மன்னனை தேர்ந்தெடுக்கும் போது வந்ததுதான் ஜனநாயகம்.
அப்ப சோசலிசம்ன்றது அப்படிதான், ஆளும் வர்க்கம், ஆளப்படுகிற வர்க்கம், ரூலிங் கிளாஸ், ரூல்டு கிளாஸ், இதுக்கு இருக்கிற வர்க்க முரண்பாடுகள்னு சொல்லி ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கி வரும்போது தான் சோசலிசம் உருவாகுது. இந்த மாதிரி அனுபவங்கள் எதுவும் இல்லாத பாரத நாட்டில் இந்த சோசலிசம், இந்த செக்குலரிசம், டெமோக்ரஸி கூட நம்ம நாட்டு மாடல் வேற, வெஸ்டர்ன் மாடல் வேற. இப்படி உருவாக்கி ஒரு மாடல் நம்ம மீது திணித்தது தான் நேருவினுடைய கான்ட்ரிபியூஷன். இது நேருவே முன்னின்று பண்ணார், இந்த நாட்டில் எப்படி இருக்கணும். மகாத்மா காந்தி ஒரு தடவை சொல்றாரு, நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில உள்ள கருத்து வேறுபாடு ரொம்ப அதிகமாயிடுச்சு, அதனால நீங்க எனக்கு எழுதின லெட்ரு, நான் உங்களுக்கு எழுதின கடிதம் எல்லாத்தையும் நான் பொது வெளியில வெளியிடுவோம், நம்ம நாட்டுக்கு எப்படிப்பட்ட ஒரு அரசாட்சி அரசமைப்பு வேணும்னு மக்கள் விவாதம் பண்ணட்டும். அப்ப நேரு பதில் போடுறாரு, இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, மக்கள் இப்ப விவாதத்துக்கெல்லாம் தயாரா இல்லை, இப்பெல்லாம் சுதந்திர போராட்டம் நடந்துட்டு இருக்கு, மக்கள் தங்களுக்கு எப்படிப்பட்ட அரசமைப்பு வேணும்னு சுதந்திரம் வந்த பிறகு அவர்கள் விவாதம் செய்து தங்களுக்கான அரசமைப்பை உருவாக்கி கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டார். சுதந்திரம் வந்ததுக்கு அப்புறமும் விவாதம் இல்லை. நல்லவேளை பொலிட்டிக்கல் கான்ஸ்டியூண்ட் அசம்பிளில நிறைய தேசபக்தர்கள் இருந்தாங்க. ராஜேந்திர பிரசாத் தான் அதனுடைய தலைவராக இருந்தார். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான் அந்த டிராஃப்டிங் கமிட்டியில் மிக முக்கிய பொறுப்பு வச்சு அதெல்லாம் முழுமையாக எழுதி கொடுத்தது அம்பேத்கர் தான். அம்பேத்கர் இல்லைன்னா இன்னைக்கு கான்ஸ்டியூஷன் இந்த அளவு தெளிவாக வந்திருக்காது. அப்படி பெரிய தேசியவாதிகள்லாம் இருந்ததுனால கொஞ்சம் தப்பிச்சது நமது அரசமைப்பு, கொஞ்சம் தப்பிச்சது. இல்லைன்னா it will be deeply western, எங்கேயோ போய் நின்றுருக்கும் இது. அப்படிப்பட்ட ஒரு மாடலை உருவாக்குனாங்க. அப்படிப்பட்ட ஒரு முறை நம்ம நாட்டில் உருவாச்சு. அரசமைப்பு உருவாகும் போதே இது வந்து யூனியனா ஃபெடரலா ஒரு பெரிய விவாதம் வந்துச்சு. அமெரிக்கா வந்து ஃபெடரல் சிஸ்டம், அங்கே ஒரு 50 52 மாநிலங்கள், 51 மாநிலங்கள் சேர்ந்து ஒரு மத்திய அரசை உருவாக்கி இருக்கு. நம்ம நாட்டில் ஃபெடரல்ன்ற வார்த்தைக்கும் அமெரிக்காவில் ஃபெடரல்ங்கிற வார்த்தைக்கும் அர்த்தமே வேற. அப்போ அம்பேத்கர் தெளிவா ஒரு விஷயம் சொன்னாரு அரசியல் நிர்ணய சபையில, நீங்க இந்தியாவை அமெரிக்காவோட ஒப்பிடக்கூடாது, இந்திய ஒருமைப்பாட்டை இது இன்டகிரேஷன் சொல்றதா யூனிஃபிகேஷன் சொல்றதா அப்படின்னு ஒரு விவாதம் வருது கான்ஸ்டியூன்சி அசம்பிளில. அப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்றாங்க, இது யூனிஃபிகேஷன் சொல்லணும். அம்பேத்கர் எழுந்து தெளிவா சொல்றாரு, இதை யூனிஃபிகேஷன் சொல்லக்கூடாது, இன்டகிரேஷன் சொல்லணும். அதுக்கு என்ன காரணம்? யூனிஃபிகேஷன் ஆஃப் ஜெர்மனி சொல்லலாம், யூனிஃபிகேஷன் ஆஃப் இத்தாலின்னு சொல்லலாம், ஆனால் யூனிஃபிகேஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே தொடர்பில்லாத, ஒன்றுக்கொன்று சம்பந்தம் இல்லாத நிலப்பரப்புகளை அரசியல் ரீதியாக ஒன்றிணைத்து அதுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் உருவாக்குறதா யூனிஃபிகேஷன்.
அதைத்தான் இத்தாலியில பண்ணாங்க, ஜெர்மனியில பண்ணாங்க. அன்கனெக்டட் லேண்ட்ஸ் அதெல்லாம் ஒன்றிணைச்சாங்க. நீங்க ஒரு ஜெர்மனி உருவாகிறதுக்கு 25 வருஷம் ஆச்சு. யூனிஃபைடு ஜெர்மனி உருவாகிறதுக்கு எத்தனை வருஷம் ஆச்சுன்னு பாருங்க, கூகுள்ல போய் பாருங்க, 25 வருஷம் ஆச்சு. யூனிஃபைடு இட்டலி உருவாகிறதுக்கும் பல ஆண்டுகள் ஆச்சு. இந்தியா 542 சமஸ்தானங்கள் இணைவதற்கு 1.5 வருஷம் கூட ஆகல, இணைந்து விட்டோம் நாம. அதற்கு என்ன காரணம் என்று தெரியுமா? அம்பேத்கர் சொல்றாரு, ஏற்கனவே பண்பாட்டு ரீதியா, ஆன்மீக ரீதியா, சமய ரீதியா, பொருளாதார ரீதியா, பாரம்பரிய ரீதியா இணைந்திருக்கிற ஒரு தேசத்தை நாம அரசியல் ரீதியாக ஒன்றிணைக்கிறோம், அவ்வளவுதான். இது இன்டகிரேஷன் தான், இது யூனிஃபிகேஷன் இல்லை என்ற வார்த்தையை பயன்படுத்தியவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். அதனாலதான் இது இந்தியன் இன்டகிரேஷன் சொல்றோம், ஜெர்மனி இத்தாலி யூனிஃபிகேஷன் சொல்றோம். ஏற்கனவே ஒரே நாடு இது. காசில இருந்து ராமேஸ்வரத்துக்கும், ராமேஸ்வரத்துக்கு காசிக்கும் ஜவஹர்லால் நேரு பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் வந்தாங்க. நாடு முழுக்க கும்பமேளாக்கு இப்ப காங்கிரசும் மற்ற கட்சியும் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்தாங்க. மகாலய அமாவாசைக்கு ராமேஸ்வரத்துல கோடானு கோடி மக்கள் குவிரானே, அதெல்லாம் இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததுனாலே வருது இல்ல. இது எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருஷங்களா நடந்து கொண்டிருக்கு. எத்தனையோ ஆயிரக்கணக்கான விஷயங்கள் வருடங்களாக இந்த மொழி பரிவர்த்தனை, பண்பாட்டு பரிவர்த்தனை நடந்து கொண்டிருக்கு இந்த நாட்டில். அது அரசியல் ரீதியா கொண்டு வரும். கான்ஸ்டிடியூஷன் வந்ததுக்கு அப்புறம் என்னாச்சு? நம்ம நாட்டுக்குன்னு ஒரே கரன்சி, நம்ம நாட்டுக்குன்னு ஒரே ரிசர்வ் பேங்க், நம்ம நாட்டுக்குன்னு பாராளுமன்றம், நம்ம நாட்டுக்குன்னு ஒரு வலிமையான ராணுவம், இதெல்லாம் உருவாக்குறது தான் கான்ஸ்டிடியூஷன். இது கான்ஸ்டிடியூஷனல் நேஷனலிசம்னு பேரு. அரசமைப்பு வந்த பிறகு ஒரு தேசியம் உருவாச்சு. அதற்கு முன்னால் இருந்தது கல்ச்சுரல் நேஷனலிசம். சுதந்திரத்துக்கு அப்புறம் நமக்கு வந்தது கான்ஸ்டிடியூஷனல் நேஷனலிசம். அவ்வளவுதான். அது என்னன்னு உனக்கு புரியாது. ஏவா வேலுன்னு ஒரு மந்திரி சொன்னார்ல, இந்தியாவா அது எங்க இருக்கு? எங்களுக்கு திராவிடம் தான் தெரியும், தமிழ்நாடு தான் தெரியும், நாங்க இந்தியான்ற வார்த்தை கேள்விப்பட்டது. எவ்வளவு நேரத்தில் முடிக்கணும்? 5 மினிட்ஸ் முடிக்கணுமா? இதை வன்மையா கண்டிக்கிறேன். எங்களுக்கு தெரியாதுன்னு பேசினார்ல ஏவா வேலு. அது அவர் நல்ல நேரமா அவர் கெட்ட நேரமான்னு தெரியல. அவர் அப்படி பேசின 10 நாள் இன்கம் டாக்ஸ் ரெய்டு. இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைங்க. நீங்க ஏதாவது பத்திரிகை ஏதாவது போட்டுறாங்க. மறுநாள் சொல்றாரு, இந்திய அரசு இப்படி எல்லாம் செய்யலாமாங்கிறார். இப்ப தெரியுதா இந்தியா எங்க இருக்குன்னு? 10 நாளைக்கு முன்னாலதான் இந்தியானா எங்க இருக்கு, எனக்கு திராவிடம் தான் தெரியும், தமிழ்நாடு தான் தெரியும், வேற கேள்விப்பட்டதில்லை. ரெய்டு நடத்தணும் உனக்கு இந்தியானா என்னன்னு தெரியுதுல, இந்திய அரசாங்கம் தெரியுதுல, அதனுடைய வலிமை என்னன்னு தெரியுதுல. 1.5 வருஷம் உள்ள இருந்து வெளில வர முடியல, உன்னால பெயில் கூட வாங்க முடியல.
அப்போ கான்ஸ்டிடியூஷனுங்கிறது ரொம்ப வலிமையானது. ஆனால் அதை விட வலிமையாக இங்க கல்ச்சர் இருந்ததுனால தான் அப்படி சொன்னாங்க. அதனாலதான் தேசிய அரசியல் நிர்ணய சபையில இந்தியாவின் இணைப்பு மொழியாக எந்த மொழி இருக்கணும்? பல பேர் ஹிந்திய தேசிய மொழி, நேஷனல் லாங்குவேஜ்லாம் பேசுறான். நமக்கே கூட இந்த குழப்பம் இருக்கு. அது முதல்ல அதை மாத்திக்கங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழியும், அந்த 8th ஷெட்யூல்ல இருக்கிற எல்லா மொழியும் தேசிய மொழிகள். தமிழ் தேசிய மொழி, மலையாளம் தேசிய மொழி, ஹிந்தி தேசிய மொழி, அஸ்ஸாமி தேசிய மொழி, கன்னடம் தேசிய மொழி, தெலுங்கு தேசிய மொழி. ஹிந்தி இணைப்பு மொழி, அவ்வளவுதான். நிர்வாக மொழி, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லாங்குவேஜ். இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லாங்குவேஜை நிர்வாக மொழின்னு மொழிபெயர்த்திருந்தா பிரச்சனை இல்லை. இவன் என்ன பண்ணிட்டான், அட்மினிஸ்ட்ரேஷன் உடனே ஆட்சி மொழின்னு சொல்லி, இப்ப ஹிந்தி எப்படி நம்மளை வந்து ஆட்சி பண்றது அப்படின்ட்டு ஹிந்தி ஆட்சி மொழின்னு நினைச்சுக்கிட்டு அது மேல நம்ம பேர் கோவப்படுறான். நிர்வாக மொழி தான் ஹிந்தி. அப்படி நிர்வாக மொழியாக அரசியல் நிர்ணய சபையினுடைய 280க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிற அந்த அரசியல் நிர்ணய சபையில இந்தியாவின் நிர்வாக மொழியாக, இணைப்பு மொழியாக எந்த மொழி வர வேண்டும் என்று சொன்ன போது தைரியமா அரசியல் நிர்ணய சபையில ஒரே ஒரு குரல் தான், சமஸ்கிருதம் இருக்க வேண்டும் என்ற குரல் ஒலித்தது. அதை சொன்னவர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர். மறுநாள் பத்திரிகையில் Ambedkar favour Sanskrit as the லாங்குவேஜ்னு போட்டு மறுநாள் ஆங்கில பத்திரிகையில செய்தி வந்தது. அவர் தான் சொன்னார், அம்பேத்கர் தான் சொன்னார், சமஸ்கிருதம் தான். இதெல்லாம் திருமாவளவனுக்கு தெரியாத விஷயம். நடுவுல சில பக்கத்தை காணோம். அவர் அம்பேத்கர் புஸ்தகத்தை வாசிக்கிறப்ப இந்த பக்கத்தெல்லாம் காணோம், அவர் காணாம போச்சு. மத்தியில ஸ்ட்ராங் சென்டர் இருக்கணும்னு சொன்னவர் அம்பேத்கர். மாநில சுயாட்சியை ஏற்றுக்கொள்ளாத ஒரு அரசியல் தலைவர், அந்த வார்த்தையே கெட்ட வார்த்தைன்னு சொல்ற அரசியல் தலைவர் இருக்கிறாருன்னா அம்பேத்கர் தான். ஏன்னா he strong centre தான் அவருடைய ஃபேவரட்டிசம். மாநிலங்களுக்கு குறைந்த அதிகாரமும் மத்திய அரசுக்கு வலிமையான அதிகாரம் இருக்க வேண்டும் என்று சொல்லி தான் இதை யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் என்ற வார்த்தையை சொன்னார். இதை ஃபெடரல் என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தவில்லை. ஃபெடரல்னா என்ன? 51 மாநிலங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு மத்திய அரசை உருவாக்கி இந்த மத்திய அரசுக்கு என்ன அதிகாரம் என்று தீர்மானிப்பது ஃபெடரல். தீர்மானிக்கிற சக்தி அதுதான். 51 மாநிலங்கள் சேர்ந்து தான் ஒரு அமெரிக்க அரசாங்கத்தை உருவாக்கி இருக்கு. இங்க அப்படி இல்லைங்க, இது ஃபெடரல் இல்லை, யூனியன். ஒரு வலிமையான மத்திய அரசு, நரேந்திர மோடி தலைமையில் இருக்கிற இந்திய பேரரசு எல்லா மாநிலங்களுக்கும் என்ன அதிகாரம் என்பதை தீர்மானித்திருக்கிறது. இது யூனியன். இது ஃபெடரல் வேற, யூனியன் வேற. இன்னைக்கு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்றான்ல, அவன் தெரிஞ்சு சொல்றானோ தெரியாம சொல்றானோ அதுதான் கரெக்ட். பட் இது ஃபெடரல் கவர்மெண்ட் இல்லைங்கிறதா நாம சொல்றோம். அவன் ஒன்றிய அரசுனா ஃபெடரல் நினைச்சிட்டு இருக்கான். அவன் டிக்ஷனரியில் அப்படித்தான் இருக்கு. அது ஒரு அகராதி, அந்த அகராதிக்கு அப்படித்தான் இருக்கும்.
நம்ம டிக்ஷனரியில அம்பேத்கர் சொல்லியிருக்கிறாரு இது யூனியன் அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்கிறாரு, யூனியன் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது அந்த பர்பஸா அதை பயன்படுத்த வேண்டும் என்பதில் அம்பேத்கர் இன்சிஸ்டட். அப்படி ஒரு அரசியல் சாசன சட்டத்தை நாம உருவாக்கி இருக்கிறோம். ஒரு தகவலை மாத்திரம் ஜெயந்தி வர்றதுக்கு முன்னால சொல்லி முடிக்கிறேன். அரசியல் சாசனத்தினுடைய ஒரிஜினல் காப்பி அது வந்து பாராளுமன்றத்தில் இருக்கு. இப்ப நாம படிக்கிறதெல்லாம் பிரிண்டட், கடைகளில் கிடைக்கும். ஒரிஜினல் காப்பி அந்த எழுத்து வடிவத்தில் இருக்கு, அதுவே பாராளுமன்றத்தில் இருக்கு. ஒரு ஷோ கேஸ்ல வச்சிருக்காங்க. அதுல ஹீலியம் ஃபில் பண்ணிருக்காங்க, ஹீலியம் ஃபில்டு கேஸ் அதுல இருக்கு, அது கெட்டு போகாம இருக்கிறதுக்கு. அதுல பார்க்கலாம். அதுல 21 சித்திரங்கள் சேர்த்திருக்காங்க கான்ஸ்டிடியூஷன்ல. இந்திய அரசமைப்பு சட்டத்துல 21 படங்கள், சித்திரங்கள் இருக்கு. சிந்து சமவெளி நாகரிகம் அதுல சித்திரமா இருக்கு. ஆரிய நாகரிகம், ஆரியன் லேண்ட் அப்படின்னு காமிச்சு அது சித்திரம்.